சார், நீங்க ஊடகம் போடலன்றீங்க.
கேளுங்க.
அப்ப நீங்க பண்ற போராட்டம் எல்லாமே விளம்பரத்துக்காக தான் பண்றீங்களா? ஒரு அட்ராக்ஷன் ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக
அப்படி இல்லை, நீங்க கொச்சைப்படுத்துறீங்களா? ஒரு வன்முறை வச்சுக்கிட்டு ஒரு தொலைக்காட்சியும் ஒரு பத்திரிகையும் செய்தி போடுறாங்க. எப்படி எது வன்முறை? நான் எத்தனை ஊடகத்தை அந்திப்பாளர் சரிச்சு டோல்கேட்டை உடச்சது அது வன்முறை இல்லை, எங்களை தற்காத்துக் கொள்கின்ற போராட்டம்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் வன்முறை நீங்க எப்படி போடுறீங்க? எது வன்முறை?
உங்க மீது எந்த வித விமர்சனமும் வைக்கக்கூடாது நீங்க அப்படின்னு சொல்றீங்களா?
அப்படி இல்லை, விமர்சனம்னா அது ஆரோக்கியமான விமர்சனம் இருக்கணும், உண்மையான விமர்சனம் இருக்கணும்.
நீங்க ஆரோக்கியமான விமர்சனம் சொல்லிட்டு சொல்றீங்க.
உங்களுடைய பரபரப்புக்கு தலைப்புச் செய்திகளாம் நீங்க வைக்கக்கூடாது.
நீங்க இப்ப செய்யற போராட்டமே அப்படிதான், பரபரப்பு ஏற்படுத்தக்கூடிய போராட்டம் தான் நீங்க இருக்கீங்க.
எது பரபரப்பு? எது பரபரப்பு?
பண்றீங்க. நீங்க சொல்றதை நான் சொல்றேன்.
சரி, நீங்க என்னோட பெரிய பரபரப்பு பண்ணி எடுத்துக்கலாம், யார் வேணாங்கன்றா விளம்பரத்தை தேடிக்கங்க வேணான்றா. அதை கூட தான் செய்ய முன் வரலையே. நீங்கள் தோழர் போய் இறங்கி என்னை விட என்ன பரபரப்பு பண்ண முடியுமோ பண்ணுங்க. நான் பண்ணுறது பரபரப்பா? கொச்சப்படுத்தாதீங்க அவசியம். உங்களால் ஆதரிக்க முடிஞ்சால் ஆதரிங்க, செய்தி வெளியிட முடிஞ்சால் வெளியிடுங்க, என் அறிக்கை போட முடிஞ்சால் போடுங்க, இல்லைன்னா தவிர்த்துருங்க, வேண்டாங்களே. என்னை கேவலப்படுத்துகிற செய்தி மட்டும் ஏன் போடுறீங்க? என்னுடைய அறிக்கையை போட மாட்டீங்க, என்னுடைய ஊடக சந்திப்புக்கு வர மாட்டீங்க, என்னுடைய செய்தி மாநில செய்தியாக வெளியிட மாட்டீங்க. ஆனால் வேல்முருகன் எப்போ மாட்டுவான், அவனை வன்முறையாளனா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலான்றத குறியா இருக்கிறது எந்த விதத்தில்? இது ஊடக தர்மமா?
ஒரு சில ஊடகங்கள்னு சொல்றீங்க, இவ்வளவு போராட்டம் பண்றீங்க, உங்களை கொச்சைப்படுத்துற அவங்க அந்த அலுவலகம் முன்னாடி ஏன் போராட்டம் பண்ணக்கூடாது? நீங்க
அந்த அலுவலகத்துக்குள்ள போராட்டம் மட்டும் பண்ணல, கடந்த காலத்து வரலாறு தெரிஞ்சுங்க. அந்த அலுவலகத்தை அப்புறப்படுத்திருக்கான் வேல்முருகன். மீண்டும் அப்படி ஒரு வன்முறை போராட்டம் வந்துடக்கூடாதுனால அமைக்க வச்சுக்கிறேன், அவ்வளோதான். அது பத்திரிகை மூத்த பத்திரிகையாளர்கிட்ட கேட்டுங்க. நான் உங்களை மாதிரி பத்திரிகையாளர் வந்து இந்த இடத்துல உட்காந்துருப்பேன், அதெல்லாம் எனக்கு தெரியும். இப்படி செஞ்சு இப்போ நேற்று கூட ஒரு பத்திரிகை தலைப்படுது தமிழ்நாடு அப்படின்னு. இது தமிழ்நாடா? இந்த மொழிக்காக, இந்த தமிழுக்காக உயிர் தியாகம் செய்து உண்ணாவிரதம் தியாகம் செய்த மண் இந்த மண். எத்தனை மொழி அறிஞர்களை பெற்ற இந்த மண் இந்த மண். யாதும் ஊரே யாவரும் கேளீர் எங்கள் கலி பூங்குன்றனார் உரையே அவருடைய பொன்மொழிகளை உலக நாடுகள் முழுவதும் போற்றுகிறான். எங்கள் ஐயன் திருவள்ளுவருக்கு உலக நாடு முழுவதும் போற்றுகிறான், சிலை வைக்கிறான். எத்தனை நாடுகள் அரபு மொழிகளில் திருவள்ளுவர் திருக்குறளை மொழிபெயர்த்து வைத்து போற்றுகிறான் சொல்லுங்க. ஆனால் எங்களுடைய மண்ணில் எங்களுடைய பணத்தில் நீங்கள் பத்திரிகை நடத்திக்கிட்டு ஊடகம் நடத்திக்கிட்டு நீங்கள் தமிழ்நாடுமீங்க, தலைப்பை கொச்சியாக போடுவீங்க, கேவலப்படுத்துவீங்க, அநியாயப்படுத்தி கூட அதை நாங்கள் யாரும் கேட்கக்கூடாது. அது ஓட்டு மட்டும் பொறுக்கிற அரசியல் தலைவர்கள் கேட்காமல் இருப்பார்கள். ஓட்டு அரசியலை தாண்டும் இந்த மண்ணுக்காக, இந்த மொழிக்காக, இந்த இனத்திற்காக 35 ஆண்டு காலம் அரசியல் செய்கிற வேல்முருகன் கேட்பான். அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. நீங்கள் போட்டால் போடுங்க, போடா போடுங்க.
மெரினா போராட்டம் என்னைக்கு சார் பண்ண போறீங்க?
அது அதான் இப்போ உங்கள்கிட்ட அப்பீல் வச்சிருக்கேன். கமிஷனர் போய் இப்போ பார்க்க போகிறேன், லெட்டர் கொடுக்க போகிறேன். கடை அனுமதி என்னைக்கு கொடுக்குறாரு அன்னைக்கு போராட்டம் அறிவிக்கப்படும்.
அனுமதி கொடுக்கலன்னா போராட்டம் இருக்காது.
அதான் போராட்ட வடிவத்தை மாத்திரன்னு சொல்லியிருக்கேன். அனுமதி கொடுத்தா ஜனநாயக வழியாக இங்கே போராட போகிறோம். இங்கே அனுமதி கொடுக்கலாம், அதே ஜனநாயக வழியாக மல்கோனுடைய 10 TMC தண்ணீரை இன்னும் உறிஞ்சிக்கிட்டு இருக்கான் மேட்டூர் டேம்லேருந்து போய் நிறுத்தத்துக்கான போராட்டத்தை இறங்குவோம்.
சார், உயர்நீதிமன்றம் என்ன மாதிரியான வழிகாட்டுதல் கொடுத்திருக்காங்க மெரினாவில் போராட்டம் செய்வதற்கு?
அதுதான் எங்களுடைய வழக்கறிஞர் டீம் இன்னைக்கு போய் அதை கிளியர் பண்ண போகிறாங்க. அதை நான் தெளிவுபடுத்திருக்கேன்.
சார், இப்போ தொடர்ச்சியா அனைத்து கட்சியின் தலைவர்களும் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. ஆனா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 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 கலவரம் போற மாதிரியே தான் போகுது தவிர ஒரு அகிம்சை வழியில ஏன் போக மாட்டேங்குது? ஏன் அது அப்படியே வந்து
சார் நீங்கள் இல்லை எது இப்போ நான் என்ன கேட்குறேன், இங்கே தமிழ்நாட்டில் என்ன நடந்து போச்சு? கர்நாடகத்தில் நடந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா? வட மாநிலங்களில் நடக்கிற மாதிரி பத்திக்கிட்டு எரியுதா? இங்கே என்ன நடந்து போச்சு? நீங்கள் அகிம்சை நடக்கல, அகிம்சை நடக்கல, வன்முறை வன்முறைன்றீங்க. எனக்கு பதில் சொல்லுங்க முதல்ல.
இல்ல சார், இல்ல சார், இல்ல வன்முறை சொல்லலை.
அதுக்கு என்ன வன்முறை நடந்துச்சு தமிழ்நாட்டில்? அப்புறம்
இப்போ உங்களை பின்பற்றி தான் தோழர்களும் சரி தொண்டர்களும் சரி வழி நடக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு பண்ற ஒரு ஆரோக்கியமான விஷயம் கூட அது ஒரு கலவர போக்காவே போகுது.
எந்த எங்க கலவரம் நடந்திருக்கு சொல்லுங்கன்ற. எங்க கலவரம் நடந்திருக்கு? இந்த எங்க ஒரு இப்ப NLCல 50,000 மக்களை திரட்டி நான் போராடினேன். இப்ப அவர் சொல்றாருல, ஒரு சில ஊடகங்கள் தான் செய்தி வெளியிட்டாங்க, லைவ் போட்டாங்க, பத்திரிகையில போட்டாங்க. ஒரு அமைதியான வழியில அற வழியில 50,000 மக்களை திரட்டி NLCயை முற்றுகையிட்டு ஒரு 10 மணி நேரத்துக்கு மேல 100க்கு மேற்பட்ட தலைவர்கள் கலந்து கொண்ட அந்த போராட்டத்தை எந்த பத்திரிகை மாநில செய்தியா இப்படி வேல்முருகன் தலைமையில ஒழுங்கு செய்யப்பட்டு ஒரு அமைதியான வழியில அற வழியில மத்திய அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு அமைதியா நடத்தி முடிச்சிருக்காரு. பரவாயில்லையே, இவ்வளவு தொண்டர்களை தான் கட்டுப்பாட்டில் வச்சிருந்து ஒரு சிறு வன்முறைக்கு இடம் இல்லாம, ஒரு போக்குவரத்துக்கு நெருக்கத்துக்கு இல்லாம, அங்க பணி செய்யற 30,000 பணியாளர்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வராத நடத்தி முடிச்சிருக்காருன்னு சொல்லி இதை வந்து மிகப்பெரிய அளவில் நீதிபதிகளோ இல்ல மத்திய அமைச்சர் பெருமக்களோ நம்ம முதலமைச்சரோ படிக்கிற மாதிரி யார் செய்தி வெளியிட்டு உதவுனா? ஒரே ஒரு பத்திரிகை தவிர சொல்லுங்க. இதுக்கு மேல எப்படிங்க நாங்க ஜனநாயக ரீதியாக நடத்த முடியும்? 50,000 பேரை திரட்டி பேரணி நடத்துற எத்தனை தொலைக்காட்சி வந்திருக்காங்க, வெளியிட்ட ஒரு 2-3 தொலைக்காட்சி இங்க இருக்கிறாங்க. அதை போய் அந்த கிளிப்பிங்கை வாங்கி பாருங்க. அவங்க கூட பாவம் ஒரு இடத்துல நின்றுட்டு கொஞ்சம் தான் கூட்டத்தை காட்ட முடிச்சு. என்னுடைய ஃபேஸ்புக்கில் நான் அப்டேட் பண்ற பண்ணிருக்கேன், போய் பாருங்க. 5 கிலோமீட்டர் தொடங்கின பேரணி மேலே வரைக்கும் 5 கிலோமீட்டர் அப்படியே நிக்குது. அப்ப அத்தனை ஆயிரம் பேர் திரண்ட ஒரு பேர்ல ஒரு சின்ன அசம்பாவம் நடக்கல. அதை பத்தி ஒரு வரி நீங்க பாராட்டி எழுத வேணாங்க, இப்படி நடந்துச்சுன்னு எழுதுனீங்களா? அந்த எந்த யாருக்கு எழுதலையோ அவங்களுக்கு இது வலிக்கட்டும். ஏன்னா எல்லாம் உட்காந்துக்கிட்டு இப்போ நான் பிரஸ் மீட் கூடும்போது இல்லை இல்லை நீங்கள் கொடுங்க, நாங்கள் டிவி பார்த்துட்டு இருப்போம், அதுலேருந்து நாங்கள் எடுத்துக்கிறோம், எது போடணுமோ அது எங்களுக்கு தெரியும், நாங்கள் போட்டுக்கிறோம். இப்படி சொல்லுகின்றவர்களுக்கு இது உரைக்கட்டும்.
சார், பிஜேபி எதிர்த்து போராட்டம் நடத்துறீங்க. ஆனா கர்நாடகாவில் இருக்கிறது காங்கிரஸ் தான். அப்படின்னா காங்கிரஸ் எதிர்த்து உங்களை நீங்க போராட்டம் தொடங்குறீங்க.
ஏற்கனவே இதே பத்திரிகையாளர் சந்திப்பில் உங்கள் பத்திரிகையின் சார்பாக வந்த வேற நண்பருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ராகுல் காந்தியினுடைய கள்ள மௌனத்தை மிக கடுமையாக கண்டித்திருக்கிறேன். திருநாவுக்கரசோடு திரு ஸ்டாலின் அவர்கள் இணைந்து போராடுவதில் எனக்கு உடன்பாடு இல்லை என்று அறிவித்திருக்கிறேன். கண்டிப்பாக இந்த நாட்டை காவேரி நீர் கிடைக்காமல் கெடுத்ததில் தடுத்ததில் காங்கிரசுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. பிஜேபிக்கு எந்த விதத்திலும் காங்கிரஸ் குறைந்தது அல்ல. தற்போது இந்திய நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது, அரசாங்கத்தின் அதிகாரத்தை கையில் வைத்திருப்பது, காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டிய பொறுப்புக்குள்ளாக இருப்பது பாரதிய ஜனதா. ஆதலால் எங்களுடைய இலக்கு தற்போது பாரதிய ஜனதாவை நோக்கி வேகமாக வீரியமாக பாய்ந்து கொண்டிருக்கிறது.
சார், ஜெயகுரு சொன்னீங்க, அவர் வந்து பாமக இருக்கார், மூவாயிரம் சட்டமன்ற உறுப்பினர் பாமக தான் இருக்காரு. அவங்க கட்சியில இருந்து எதுவுமே இது வரைக்கும் அவருக்கு எந்த உதவியும் வரலீங்களா?
அது எனக்கு தெரியாது.
இல்ல, அதனால தான் நீங்க இப்படி சொல்றீங்களா அவருக்கு?
என்கிட்ட இல்லை என்கிட்ட அவருடைய வெல்விஷர்ஸ், அவருடைய ஓட்டுநர், அவருடைய நெருங்கிய பணியாற்றியவர்கள் வந்து, அண்ணா நீங்கள் வந்து இந்த நேரத்தில் பார்த்தா எங்களுக்கு ஆறுதலாக இருக்கும், நீங்கள் இந்த நேரத்தில் பார்த்தா எங்களுக்காக ஒரு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், நான் வந்து பார்க்க தயாராக இருக்கிறேன், உதவி செய்ய தயாராக இருக்கிறேன். ஆனால் அங்கே வந்து என்னால் ஏதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துட போது, ஏற்கனவே நான் காடு வெட்டியை தாண்டி போகும்போது தான் தாக்கலுக்குள்ளானேன், தருமபுரி கூட்டத்தில் கொலவெறி தாக்கலுக்கு உள்ளாயிருக்கிறேன். அதனால் அங்கே இன்னமும் அவங்க கீரியும் பாம்பு மாதிரி தான் இருக்கிறாங்க.
ஒரு சாவு வாழ்வுகளில் ஒரு அரசியல்வாதிகள்னா ஒன்று கூடுற அந்த அரசியல் இங்கே இல்லை அப்படின்னு அந்த இளைஞர்களுக்கு நான் புரிய வச்சு அனுப்பிச்சிருக்கிறேன். இருந்தாலும் பத்திரிகை ஊடாக ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். ஒருவேளை அவங்க வீட்டிலேருந்து சொல்லி கூட அவங்க வந்து என்கிட்ட பேசியிருக்கலாம். ஏன்னா நான் வெளியேறி 7 ஆண்டுகளமாக எந்த தொடர்பும் இல்லாத ஒரு இளைஞர் கூட்டம் நேற்றுக்கு நான் ஆசிப்மாவுடைய படுகொலையை கண்டித்து, கற்பழிப்பை கண்டித்து நான் ஒரு வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் இருந்தபோது ஒரு சில இளைஞர்கள் வந்து என்னை சந்தித்து அப்படி ஒரு வேண்டுகோள் வைத்தார்கள். அதற்காக நான் இப்போது பத்திரிகை ஊடக நண்பர்கள் சார்பாக உண்மையிலேயே அவங்களுடைய பேரை இவங்க ஏதாவது தவறாக பயன்படுத்துகிறாங்களா, இல்லை உண்மையிலேயே அவங்க சொல்லி அனுப்பி வந்திருக்காங்களா அப்படின்றதையும் நான் தெரிஞ்சிருக்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்றதால தான் நான் இங்கே வச்சிருக்கேன்.
SC/ST வன்முறை தடுப்பு சட்டத்தோட திருத்தத்துக்கு எதிராக நிறைய முற்போக்கு அமைப்புகள் வந்து போராட்டம் நடத்துறாங்க. தமிழக வாழ்வுரிமை கட்சி அதோட நிலைப்பாடு என்ன? நீங்க வந்து அதை எதிர்த்து போராட்டம் நடத்தி
இதை குறித்து ஏற்கனவே 3 நாட்களுக்கு முன்பாக நீங்கள் சொன்ன அதே முற்போக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அமைப்புகளோடு, பெரியார் இயக்கங்களோடு, பல்வேறு அமைப்புகளோடு ஒரு கலந்தாலோசனை கூட்டத்தை முடிவு செய்திருக்கிறேன். அதற்கான போராட்டம் அது இப்போ அறிவித்தா அந்த செய்தி முக்கியத்துவம் கொடுத்துருந்ததால் நாங்கள் சொல்லலை. காவேரி பிரச்சனைக்கான முக்கியமான இந்த சூழலில் அதை ஒரு கூட்டமைப்பினுடைய தலைவராக இருக்கிற பல்வேறு இயக்கங்கள் அமைப்புகள் உள்ளடக்கிய கூட்டமைப்பு தலைவராக இருக்கிற வேல்முருகன் அதற்கான தேதியை அறிவிக்கவில்லை. அந்த தேதியை நான் உள்ளடக்கி என்னுடைய கூட்டமைப்பில் இடம்பெற்றிருக்கிற மற்ற தலைவர்கள் விரைவில் அறிவிப்பார்கள். ஏற்கனவே ஒரு நாள் நேற்று முன்தினம் இங்கு அறிவித்திருக்கிறார்கள். அதற்கான கூட்டத்தை நான் நேற்று தினம் சென்னை அண்ணா சாலையில் ஒரு விடுதியிலே ஆலோசனை கூட்டம் நடத்திய போராட்ட தேதி கூட கிட்டத்தட்ட முடிவாகிவிட்டது. அது இன்னைக்கு சொன்னோம் அப்படின்னா நீங்கள் அதையும் போட்டுருவீங்க, அப்புறம் இது அடங்கிடும். அதனால் நான் காவேரிக்கான எதை சொல்லுவாங்களே ஒரு எதிரி ஒரு இலக்கை நோக்கி குறிப்பார்த்து நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கோம். அதுக்கு இடையில பல்வேறு பிரச்சனைகள் வருது. இப்போ ஆசிப்பாவுக்கு நேற்று 2 இடத்துல போராட்டங்களை நாங்கள் கலந்துக்கிட்டோம். அதே மாதிரி நீங்கள் சொன்ன 21ஆம் தேதி SC/ST இந்த சட்டத்திற்கான பிரச்சனைகளை குறித்து நாங்கள் பேசியிருக்கிறோம். அதை குறித்து போராட்டங்கள் முடிவெடுப்பதற்கான குறித்து கலந்து ஆலோசனை நடத்திருக்கிறோம். அதில் ஈடுபட்ட தலைவர்கள், அமைப்புகள், இயக்கங்கள் கண்டிப்பாக அதை நடத்துவார்கள்.
இப்போ காவேரி உரிமையை பெறுவதற்கு அரசு தரப்புல அனைத்து கட்சி கூட்டம் மட்டும் நடத்தப்பட்டது. ஆனால் போராட்டம்னு வரும்போது தனித்தனியாக தான் செயல்படுறாங்க. நீங்கள் நடத்த போகிற இப்போ இந்த மெரினா போராட்டத்தில் அனைத்து கட்சியும் இணைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு
இல்லை, காவேரியை அதிகாரம் கையில் இருக்கின்ற போது எங்களுக்கு பெற்றுத்தராத கட்சி ரீதியானவர்களை யாரையும் நாங்கள் அழைக்கல. அதே நேரத்தில் அந்த கட்சியில் அத்தனை பேருமே அந்த தவறுகளுக்கு உடந்தையானவர்கள் இல்லை. பல கட்சியில் பல அப்பழுக்கற்ற தொண்டர்கள் இருக்கிறார்கள். எப்படி மெரினா போராட்டத்தில் எல்லா கட்சி தொண்டர்களும் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சி அமைப்பு இயக்கங்களுடைய தொண்டர்கள் எந்த கட்சி அடையாளம் இல்லாமல், கொடி அடையாளம் இல்லாமல், தலைவர்களுடைய படங்கள் இல்லாமல் வந்து அங்கே கலந்துக்கிட்டாங்களோ அந்த பண்பாட்டு உரிமை மீட்கணும்னு சொல்லி, அதே மாதிரி மெரினாவில் நம்முடைய காவேரியை மீட்கணுங்கிறதுக்காக விவசாயிகளோடு, அரசியல் கட்சி தொண்டர்களோடு, இயக்கவாதிகளோடு, ஓட்டு அரசியல் விரும்பாத மாணவர்கள், இளைஞர்கள், ஐடி துறையில் பணியாற்றுகின்றவர்கள், உங்களை போன்ற பத்திரிகை நண்பர்கள், எழுத்தாளர்கள் அனைவருமே வந்து கலந்துக்கலாம். ஆனால் யாரும் அதை கிளைம் பண்ணக்கூடாது.
இந்த கட்சி நான் இந்த அமைப்பு அப்படின்னு கிளைம் பண்ணக்கூடாது. அனைவரும் வந்து கலந்துக்கலாம். அனுமதி வாங்கி ஜனநாயக ரீதியாக நம்முடைய போராட்டங்களை திரும்பவும் உலகமே திரும்பி பார்க்கின்ற வகையில் நம்ம நடத்தி நம்முடைய உரிமையை மீட்கணும் என்பதை என்னுடைய பணிவான வேண்டுகோள்.
காவிரி பிரச்சனால ஸ்டெர்லைட் பிரச்சனை வந்து கவனம் பெறாம போச்சுன்னு சில பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்லை, நான் அனைத்து பத்திரிகையாளர் சந்திப்பிலும் நான் ஸ்டெர்லைட்டை குறித்து பேசிக்கொண்டு தான் இருக்கிறேன். அந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டத்துக்கு ஆதரவு எடுக்கின்ற ஒரு நிலையில் அடிப்படையில் தான் நாங்கள் சேலத்தில் நாங்கள் வலுவாக இருக்கின்ற, என் கட்சி வலுவாக இருக்கின்ற சேலத்தில் இருக்கிற ஸ்டெர்லைட் போராட்டத்தை நான் முன்னெடுக்கிறேன். இரண்டு ஒரே என்ன சொல்லுவாங்க, ஒரே கல்லில் இரண்டு மாங்க. ஒன்று தூத்துக்குடியில் போராடுகின்ற என்னுடைய மக்களுக்கு, என்னுடைய உறவுகளுக்கு ஆதரவாகவும், மத்திய அரசுக்கு நாங்கள் யார் என்பதை புகட்டுகின்ற வகையில் எங்களுடைய மேட்டூர் டேமிலே 7லிருந்து 10 TMC தண்ணீரை உரிகின்ற மால்கோவுக்கு எதிராகவும் அந்த போராட்டம் அமையும். ஆக எந்த விதத்திலும் நாங்கள் வந்து போராடுகின்ற மக்களுக்கு எதிராகவோ அல்லது மடைமாற்றம் செய்கின்ற போராட்டங்களையோ ஒரு காலத்திலும் நாங்கள் செய்ய மாட்டோம் என்பதை பதிவு செய்கின்றேன். ஓகே சார், ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.